இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
திருப்பூர் நிறுவனங்களில் வடமாநிலத்தவர் குடும்பத்துடன் வந்து பணியாற்றி வருகின்றனர். புலம்பெயர் தொழிலாளர்களாக இருந்த போதும் தமிழில் திக்கி திணறி பேசுகின்றனர். ஓரளவு தமிழ் பேச தெரிந்த வடமாநில தொழிலாளர்களை வைத்து பிரச்சாரம் செய்ய அரசியல் கட்சிகள் திட்டமிட்டன. வாடகை வீடுகளில் குழுவாக தங்கியிருப்போரை அணுகி வலைவிரித்தனர். ஆனால் பனியன், கட்டுமான தொழில்களில் கான்ட்ராக்ட் அடிப்படையில் வடமாநில தொழிலாளர்கள் வேலைக்கு செல்கின்றனர். ஒரு சில நாள் காசுக்கு ஆசைப்பட்டு அரசியல் கூட்டங்களுக்கு செல்ல விரும்புவதில்லை. வேலையை விட்டு கட்சி கூட்டத்துக்கு வர முடியாது என நழுவி வருகின்றனர். இதுகுறித்து கட்சி பிரச்சார கூட்டத்துக்கு ஆட்களை அழைத்து செல்லும் ஏஜென்ட் ஒருவர் விளக்கினார். அரசியல் தொடர்புடைய பிரச்சார பொதுக்கூட்டம் என்றாலே வடமாநில தொழிலாளர்கள் தெறித்து ஓடுகின்றனர். பெரும்பாலானோர் 1, 3, 6 மாதங்கள் என ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றி வருவதால் பிரச்சாரத்துக்கு வர மறுக்கின்றனர். பெரும்பாலும் 10 முதல் 20 பேர் வரை ஒரு குழுவாக பணியாற்றுவதால் பிரிவதில்லை. தலைக்கு 500 ரூபாய் கொடுத்தாலும் பிரச்சாரத்துக்கு வருவதில்லை என்கிறார் ஏஜென்ட். பொதுவாக திருப்பூரில் மாலை நேரங்களில் தேர்தல் பிரச்சார கூட்டம், பொதுக்கூட்டம் நடக்கிறது. அரசியல் கூட்டம் நடக்குமிடங்கள் வழியாக நடந்து செல்லும் வடமாநிலத்தவர் என்ன நடக்கிறது என்பதை கூட திரும்பி பார்ப்பதில்லை. தமிழக அரசியல் மீது அவர்கள் ஆர்வம் காட்டுவதில்லை.